ஹை ஃப்ரெண்ட்ஸ், அதிமுகவை சேர்ந்த செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கிறதா இன்றைக்கி தமிழ்நாட்டோட ஹாட் நியூஸு. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் அதிமுகவில் ஒன்பது முறை எம்எல்ஏவாக இருந்துட்டு இப்போ ரீசெண்டாக எடப்பாடி அவர்களோட கருத்து மோதல்னால அதிமுகவிலிருந்து விலகி tvkல இணைஞ்சிருக்காரு. அண்ட் அவர் மட்டும் இல்லாமல் அவரோட ஆதரவாளர்கள் சிலரும் இணைஞ்சிருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய பலமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி டிஎம்கேவிலேருந்து ஆதவ் அர்ஜுனா, ஏடிஎம்கேவிலிருந்து நிர்மல்குமார் அவர்கள்னு இணைஞ்சிருந்தாலும் இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு மூத்த பொலிட்டிஷியன் இணையிறது இதுதான் முதல் முறை. அண்ட் thalapathy இது சம்பந்தமா செங்கோட்டையன் அவர்களை welcome பண்ணி வீடியோலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் செங்கோட்டையன் அவர்களுக்கு நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்துருக்காங்க. அண்ட் தமிழக வெற்றி கழகத்தில் யங்ஸ்டர்ஸுக்கு பஞ்சமே இல்லை, எக்ஸ்பீரியன்ஸான லீடர்ஸ் இல்லைன்றது தான் எல்லாரும் ஒரு குறையா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய பலம். அண்ட் இவரை பார்த்து இவர் மூலமா இன்னும் அதிமுகவிலிருந்து நிறைய பேர் இணையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், செங்கோட்டையன் அவர்கள் சூஸ் பண்ண லீடர்ஸ் எல்லாமே ஜெயிச்சிருக்காங்க. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் டிஎம்கேவிலிருந்து பிரியும் போது எம்ஜிஆர் அவர்கள் சைடு போய் நின்று இருக்காரு. தென் அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் இறக்குறப்போ அதிமுக உடையும் போது கரெக்டாக கெஸ் பண்ணி ஜெயலலிதா அவர்களோட இணைஞ்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா இப்போ தளபதியை ட்ரஸ்ட் பண்ணி இவர் தான் வரப்போறாரு அப்படின்ன மாதிரி நம்பி வந்திருக்காரு. ஸோ tvk நாளுக்கு நாள் பலமாயிட்டே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் யார் யாரெல்லாம் இணைய போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.